எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம ஸ்ரீராம் ஜங்ஷன். இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் ஸ்ரீராம் ஜங்ஷன் சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம இந்த சாரீ கலெக்ஷன் ஃபுல்லாக ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோங்க. நியூ அரைவல் வந்து ரெண்டு நாளாக வந்து ஒரு நாலு அஞ்சு டிசைன் காட்டியிருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன, அதாவது என்ன மாடல் சரிங்களா அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மாதிரி சாரீங்க. நல்லா ஃபோர் கலர் வரும் இந்த சாரியில். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கலம்கரி மாதிரி வரும். அதில் வந்து ஓரத்தில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு சரிங்களா, ப்ராசோ மாடலில் வரும் ப்ளவுஸு. இப்போ நான் வந்து அது ஒரு ஒரு என்னென்ன கலர்ஸ், எத்தனை கலர்ஸ் இருக்குது, ஒரு சேரீயோட டிசைன் என்ன அப்படின்றத நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு கலர் இங்கே பாருங்க, pink shade, pink blue. இப்போ வந்து இதுவும் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கு. பாருங்க, சேரீ நடுவில் வந்து இந்த மாதிரி சில்வர் கோடு போட்ட மாதிரி வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கலர் ஒரு சேரீயில் வரும். முந்தியில் வந்து இந்த மாதிரி சரிங்களா, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வந்து சேரீ கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் மட்டும் மாறும் சரிங்களா. இப்போ இது எல்லோ வந்திருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த உள்ள கீழே வர இடம் மட்டும் கலர்ஸ் மாறும் சரிங்களா. நான் என்னென்ன கலர்னு காட்டுறேன். இது வந்து yellow yellow shade multi colour saree. இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி அக்கோப்பா மாதிரி வரும். இதில் வந்து சமிக்க ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க சரிங்களா. ஷைனிங்காக தெரியுது பாருங்கள் இந்த இடத்துல. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நடுவில் நடுவில் வந்து சமிக்க ஒர்க்கும் வரும், அக்கோப்பா மாடல். இப்போ அதில் என்னென்ன கலர் இருக்கோ அந்த சேரீயில் அந்த கலரில் வந்து ஃப்ளவர் டிசைன் வரும் சரிங்களா. கை மட்டும் இப்படி வரும், எம்ப்ராய்டரி ஒர்க்கு இந்த மாதிரி பாருங்கள், அக்கோப்பா மாடலில் வரும். இந்த சேரீயோட ரேட்டு வந்து ஆ நானூற்றி அறுபது.
உண்மையில ரொம்ப இந்த ப்ளவுஸே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எல்லோ. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லோ கலர் சாரீன்றதுனால உங்களுக்கு கீழே கைக்கு வர்ற பார்டர் வந்து எல்லோவில் வருது. அடுத்த கலர் ஆரஞ்சு. அதோட ப்ளவுஸோட பார்டரும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து ஆரஞ்சில் வரும். ஆரஞ்சு. அடுத்தது க்ரீன், ராமர் க்ரீன். சாரியோட ரேட் வந்து நானூற்றி அறுபது ரூபாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது சாரி, வெயிட்டும் இல்லை, ஷிஃபான் சாரி மாதிரி இருக்குது. இது பாருங்க, இது க்ரீன், இது வந்து க்ரே. ஒன்று மட்டும் வெளியில் எடுத்து காட்டுறேன். கிரே கலர். இது வந்து ப்ளவுஸோட பார்டரு. சாரி வந்து இதை பாருங்க, க்ரேயில் வருது. இது வந்து பேரட் க்ரீன், கிளிப்பச்சை. எந்த சேரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது பிங்க்கு. இதில் வந்து மேலே வர எல்லா கலரும் ஒரே, எல்லா சாரீக்கும் ஒரே மாதிரி தாங்க வருது. இந்த கீழே வந்து கீழே வர்ற பார்டர் மட்டும்தான் கலர் மாறுது. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸும் வருது. இப்போ ஃபஸ்ட்டு காட்டினா அதே எல்லோ. என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க என்ன கலர் தேவைப்படுதுன்னு. இப்போ திருப்பியும் என்னென்ன கலர் இருக்குது அவைலபிள்ன்றதை காட்டுறேன். எல்லோ, கிரே, பிங்க்கு.
இது உடம்பு ஃபுல்லாக வந்து சில்வர் கலரில் லைன் மாதிரி வருதுங்க, கோடு மாதிரி. க்ரீன். இது வந்து பேரட் க்ரீன், கிளி பச்சை. அடுத்தது வந்து இந்த பச்சை, ராமர் பச்சை. அடுத்தது ஆரஞ்சு. சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி அறுபது. யாருக்கு எந்த கலர் தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சாரியோட மாடல் வந்து இந்த மாதிரி வருங்க, இதே மாதிரி இருக்கும். இது ஒரு மாடல் ஆச்சுங்களா. இது வந்து ரெண்டு சாரிக்கு ஒரு கிலோ அந்த மாதிரி கணக்கு வருங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா வரும். அந்த சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி அறுபது. அதே மாதிரி மாடல் ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி மாடலாக இருக்கும். சாரீ மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். வேற ஒரு டிசைன் இன்றைக்கி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த வந்து கோல்டு கலரில் புட்டா புட்டாவாக உடம்பு ஃபுல்லாக வருங்க. ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி வரும். தௌசண்ட் புட்டான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த சாரீக்கு வந்து தௌசண்ட் புட்டா அப்படின்வாங்க. இதில் ஒரு கலர் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி தாங்க வரும். அதே மாதிரி சாரீ என்ன கலரோ அந்த கலருக்கு வந்து இந்த கீழே கை பார்டர் வரும். அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு அக்கோபா மாதிரி வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உண்மையிலே இந்த ப்ளவுஸுக்கோசரமே இந்த சாரீ வந்து வாங்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது ப்ளவுஸு. இதுலேயும் நடுவில் நடுவில் வந்து சமிக்க ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த சாரீக்கும் இந்த சாரீக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரியோட பேர் வந்து தௌசண்ட் புட்டா. இங்கே பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டில் இந்த மாதிரி புட்டா புட்டாவாக வரும். இது ஆயில் பிரிண்ட்டுன்றதுனால இது வந்து துவைச்சா கூட போகாதுங்க. இங்கே பாருங்கள், ஒரு சாரீ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முந்தியில் இந்த மாதிரி வரும். மோஸ்ட்லி இப்போ வர சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஒரு இது கொஞ்சம் ஒருத்து தாங்க கொடுக்குறாங்க. இங்கே அந்த பார்டரில் பார்த்தோம் பார்த்தீங்களா, ப்ளவுஸோட பார்டரில் இந்த மாதிரி லைட் ஆரஞ்சு. இதில் வர கலர் ஃபுல்லாக லைட் கலராக இருக்குங்க. சாரீ உண்மையில் நல்ல லென்த்தாக இருக்குது, நல்ல ஹைட்டாக இருக்கிறவங்க கூட கட்டலாம். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, சாரீ வந்து நல்லா இருக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி எழுபது. இப்போ வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் காட்டினது வந்து ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர். இந்த பாருங்க. அடுத்தது கிரே, அடுத்தது வந்து grey colour, blue, sky blue. சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி எழுபது. தேவைப்படுறவங்க என்ன கலர் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது கிரே. இப்போ ஒருத்தவங்க வந்து சேரீ வந்து இந்த சேரீயெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து வயலட் கலர் ப்ளவுஸ். இது இந்த கலர் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இந்த சேரீ வந்து இன்னும் ஒரு அஞ்சு ஆறு செட்டு இருக்குங்க. தேவைப்படுறவங்க இந்த கலர் வேணாலும் இருக்குது. வயலட், அதாவது வயலட்டுன்னா பியூர் வயல வயலட் வராதுங்க, கோல்டு ஷேடு, கோல்டு கலர் கலந்த மாதிரி வருது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பேபி பிங்க்கு, வந்து நல்லா டார்க் பிங்க். சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி எழுபது. இது வயலட்லேயே கொஞ்சம் அதாவது கிரே கலர் கலந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? கிரே கலரும் கோல்டு கலரும் கலந்தால் எப்படி இருக்குமோ அந்த கலர் ஷேடில் இருக்குங்க இது. இந்த பிஸ்தா கிரேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிரேங்க இது. தேவைப்படுறவங்க என்ன கலர் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வயலட்டில் கொஞ்சம் டார்க்காக இருக்குது.
ஸ்க்ரீனில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். சரிங்களா? யாருக்கு வந்து என்ன சேரீ என்ன கலர் தேவைப்படுதுன்றதை எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சரிங்களா? இந்த சேரீயோட ரேட்டு வந்து நானூற்றி எழுபது, ஐம்பது ரூபா வந்து ஷிப்பிங் சார்ஜ் வரும். ரெண்டு கலெக்ஷன் ஆச்சுங்களா? மூணாவதாக சூப்பர் சேரீ ஒன்று பாருங்கள். சேரீ பேர் வர்ணிகா. மோஸ்ட்லி இப்போ வர சேரீ எல்லாமே வந்து நல்லா குஞ்சம் வரிச்சு வருதுங்க. இதுக்கு முன்னெல்லாம் பட்டு புடவையில் தான் குஞ்சம் வரும். இப்போ வந்து எல்லா சேரீலுமே வந்து குஞ்சம் வருது. இங்கே பாருங்கள், இந்த சேரீ வந்து ஒன்லி த்ரீ எயிட்டி தாங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், டோரா சில்க் மாதிரி. சரிங்களா? கலம்கரி மாடல், ஆனால் மெட்டீரியல் வந்து டோலா சில்க் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் வந்து இங்கே பாருங்க, இந்த பார்டர் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. நான் ஒரு சேரீ வேணால் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி வருது சேரீ வந்து வெயிட்டே இல்லைங்க, டோலா சில்க் மாதிரி இருக்குது. சரிங்களா? மாடல் வந்து கலம்கரி மாதிரி வருது. சேரீ வந்து நல்ல ஹைட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஹைட்டு இருக்குது, நல்ல லென்த்தாகவும் இருக்குது. பாருங்கள், வெயிட்டே இல்லை சேரீ, நல்ல ஷைனிங்காகவும் இருக்குங்க இந்த சேரீ. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது. இந்த பார்டர் கலரு எந்த கலரோ அந்த டிசைனில் ப்ளவுஸ் வருது. இந்த சேரீயோட வந்து ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது தாங்க. தேவைப்படுறவங்க இந்த கலர் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, டோலா சில்க். இது வந்து ஒரு ராமர் ப்ளூ, இந்த கலர் வந்து ராமர் ப்ளூங்க. பார்டர் வந்து பிங்க்கு. இப்போ வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு கலர் வந்து வெந்தய கலர். இது வந்து இந்த கலரில் ப்ளவுஸ் வரும். சரிங்களா? இந்த க்ரீன் இருக்குது பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வரும். இந்த கேட்லாக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. சரி, டோலா சில்க் ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி வரும். சரிங்களா? இதில் வந்து வெந்தய கலர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது நல்ல நேவி ப்ளூ, நல்ல டார்க் ப்ளூ, கருநீலம்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலர். இது வந்து கேட்லாக் மட்டும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வச்சுருக்காங்க இந்த சேரீயில். சரிங்களா? மாடல் இது வந்து கலர்ஸ் மட்டும் அது வெந்தய கலர் காட்டியிருக்கேன், நல்லா டார்க் ப்ளூ. இதில் வந்து இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிங்க்கில் வரும். இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிங்க்கில் வருது ப்ளவுஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டார்க் ப்ளூ, வெந்தய கலர். சாரி உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா லென்த்தியாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. நல்லா பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஷைனிங்காக இருக்குது. சாரி வந்து வெயிட்டே இல்லை. இந்த மாதிரி மஸ்டர்ட் கலர், பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதோட ப்ளவுஸ் வந்து அதே பிங்க்கில் தாங்க கொடுத்துருக்காங்க. கிளி பச்சை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிரே, இதுலேயும் வந்து பிங்க்கில் தான் வருது. மோஸ்ட்லி எல்லாமே பிங்க்கில் தாங்க வருது ப்ளவுஸு. ஏன்னா எல்லா கலர்லேயும் எல்லா கலர் சேரீலேயும் இந்த பிங்க்கில் வந்து பூ வர்றதுனால எல்லாத்துலேயுமே வந்து மோஸ்ட்லி பிங்க்கில் தான் ப்ளவுஸ் வருது. கிரே கலர். அடுத்தது சூப்பரான க்ரீன், நல்லா லீவ்ஸ் க்ரீன். பாருங்க, இதுலேயும் வந்து பிங்க்கில் தான் வருது ப்ளவுஸு. க்ரீன். அடுத்தது ரெட்டு.
இவ்வளோதாங்க இன்றைக்கி கலெக்ஷனு. சரிங்களா? இந்த சேரீயோட ரேட்டு வந்து வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா. இதில் வந்து திருப்பியும் என்னென்ன கலர் இருக்குன்றதை ஃபைனலாக ஒரு வாட்டி காட்டிடுறேன். ரெட்டு, அடுத்தது வந்து க்ரீன், அடுத்தது வந்து grey, grey colour, parrot green கிளிப்பச்சை, அடுத்தது வந்து பிஸ்கட் கலர், அடுத்தது நல்ல நேவி ப்ளூ, நல்ல டார்க் ப்ளூ, கருநீல கலர், அடுத்தது வந்து இந்த கலர், மாம்பழ கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இந்த சாரியோட ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது. உங்களுக்கு என்ன என்ன டிசைனில் என்ன கலரில் வேணும் அப்படின்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. சரிங்களா? இதோட இந்த வந்து இன்றைக்கி காட்டின இந்த மூணு கலெக்ஷன் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க. நாளைக்கு வந்து புதுசாக வந்து இன்னொரு நிறைய டிசைன் வந்திருக்கு. நாளைக்கு ஒரு மூணு க டிசைனில் வந்து உங்களுக்கு சாரீ என்னென்ன மாடலில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? நாளைக்கு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய்.